நீங்க லைக் பண்ணா எங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கும். ப்ளீஸ் லைக் மட்டும் பண்ணுங்க, சரியா?
Hi hello friends, welcome to Umamagesh lifestyle. நம்ம இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா சூப்பரான vlog தான். தீபாவளி வந்துக்கிட்டே இருக்குது. தீபாவளி ஷாப்பிங் நாங்கள் பசங்க எல்லோரும் சேர்ந்து எப்படி ஷாப்பிங் பண்ணோம், அதே போல் வந்து என்னென்ன ட்ரெஸ்லாம் எடுத்தோம் அப்படின்றத இந்த vlogல உங்களுக்கு ஷேர் பண்ணலான் இருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் எல்லாருமே மூணு மணிக்கு மேலே தான் வீட்டில் இருந்தே கிளம்பணுமே. இங்கே வந்து வ யாழினியும் யஷ்வந்தும் முதலே வந்துட்டாங்க, என் தங்கச்சிலாம். ஸோ அதனால் அங்கே இது கூட விளையாடிட்டு இருந்தாங்க. நான் வந்து லாஸ்ட்டாக தான் வந்தேன். என் தம்பியும் வந்தாச்சு, தம்பி வீட்டிலேருந்து எல்லாரும். நான் லாஸ்ட்டாக தான் வந்தேனே. ஸோ நான் வந்தவுடனே பசங்க எப்போவுமே இப்போன்னு கிடையாது, எப்போ வீட்டுக்கு போனாலும் இதே மாதிரி தான் என்னை welcome பண்ணுவாங்களே. நான் வரும்போது ஓடி வந்து கட்டி பிடிக்கிறது இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி கடையில் பண்ணுறதை கரெக்டாக என் தங்கச்சி வந்து வீடியோ எடுத்துட்டா, சூப்பராகவே இருந்தது. இப்போ வந்து தங்க நகைலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஜுவல்ஸ்லாம் பார்க்கணுன்ட்டு பார்த்துட்டு இருந்தோம். என் ஹஸ்பண்ட் வந்து என்னை விட்டுட்டு அவங்க வந்து வேலைக்கு கிளம்பிட்டாங்க. அவங்க சொன்னாங்க, நம்ம அங்கே ஃபுட் கோர்ட் இருக்கும் இல்லையா, அங்கே வந்து உனக்கு காஃபி வாங்கி கொடுக்குறேன், நீ குடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஷாப்பிங் பண்ணப்போ டயர்டு இல்லாமல் இருக்கும் அப்படின்ட்டு. நான் ஆனாலும் வாட்டர் பாட்டில் அதெல்லாம் எடுத்துகிட்டு தான் போயிருந்தேனே. இல்லை பசங்களை வந்துட்டாங்க எல்லாரும் அப்படின்னு எனக்கு அவங்கள பார்க்குற ஆர்வத்தில் எனக்கு காஃபிலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ளே போயிட்டேன். ஆனால் எங்கள் அம்மா எப்படியோ வந்தால் டயர்டாக வருவா, டயர்டாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்தே காஃபி பிஸ்கெட்டு எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இவங்கெல்லாம் கோல்டு செலெக்ஷன் பண்ணிட்டு இருக்கக்குள்ளே எனக்கு காஃபி ஊற்றி கொடுத்தாங்க. ஒரு ரெண்டு பிஸ்கெட்டு மேரி பிஸ்கெட் வச்சு காஃபி குடித்தேன். நான் ஃபஸ்ட்டு வந்ததும் கொஞ்சம் கொஞ்சம் சாரீ பார்த்துட்டு வீடியோவும் எடுக்க வேண்டியதை எடுத்துகிட்டு இருந்தேன். அப்படியே கொஞ்சம் செலக்ட் பண்ணுறதும் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் எனக்கு ரொம்பவே டயர்டாயிடுச்சு. அப்புறம் ராதாவும் என் தங்கச்சியை தான் செலக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. நானும் எங்கள் அம்மாவும் ஒரு சேர் போட்டு அப்படியே உட்காந்துட்டு இருந்தோம்.
ஆ சொல்லுங்க.
யாழினி,
என்ன மகாராணி,
எனக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுக்குறியா?
உனக்கு இல்லாமையா?
ம்,
நான் எடுத்து தரேன் மகாராணி.
இந்தாங்க. நானும் தாங்க. ஒழுங்கா பிடிச்சிக்கோ,
இப்படியே எப்படி செய்வேன்?
தூரமா.
ஏம்மா இவ்வளோ கிட்ட எதுக்கு? தள்ளி போ, தள்ளி போடி. அத்தை மிஸ் பண்ணியா? அத்தை மிஸ் பண்ணியா? ம், அத்தை தேடினியா? கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு சரி அவங்க சாரீலாம் என்ன பார்க்குறாங்கன்ட்டு போய் பார்க்கலான்னு போனோம். ஆனால் எனக்கு தலை சுத்தல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என் தம்பி எங்கேருந்தோ சேரை எடுத்துன்னு வந்து கொடுத்து உட்காருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சான். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வந்து இங்கே வந்து சாரீ தான் பார்த்துட்டு இருந்தாங்க. நான் இந்த வாட்டி சாரீ வந்து எதுவுமே எங்கே இருக்குது என்ன ஏதுன்னுலாம் செலக்ட் பண்ணல. அவங்க ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணி வரதை எது நல்லாயிருக்கு எது பெஸ்ட் ப்ரைஸில் இருக்குது அப்படின்றதான் பார்த்துட்டு இருந்தோமே. ஃபஸ்ட்டு இந்த சாரீ தான் நாங்கள் எடுத்து வச்சுருந்தோம். அதில் வந்து ரெண்டு பீஸ் தான் இருந்தது. அதனால் அப்புறம் நாங்கள் அதை வச்சுட்டோம். அதுக்கப்புறம் வந்து இந்த கலரில் ஒரு டபுள் கலரில் வந்து ஸ்டோன் ஒர்க் சாரீ தான் எடுத்திருந்தோமே தௌசண்ட் ருபீஸில். இது வந்து என் தம்பிக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து செவன் ஃபார்ட்டிக்கு எழுநூற்றி நாற்பது ரூபாய்க்கு ஒரு பிஸ்தா க்ரீனில் ஒரு சாரீ எடுத்தோம். பார்டர் சாரீ சூப்பராக இருந்தது. அது வந்து செம்மையாக இருந்தது. ஆனால் என் தம்பிக்கு என்னன்னா நல்லா இருக்குது, ஆனால் ரேட்டு கம்மியாக இருக்குது, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டான். ஆனால் மூணு பேருக்குமே அது பிடிச்சிருந்ததுனால கையிலேயே வச்சுட்டு இருந்தோம். அப்போ தம்பி இன்னும் கொஞ்சம் ரேட் அதிகமாகவே எடுங்க அப்படின்னு சொன்னதுனால அதுக்கப்புறம் இந்த புடவை வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு எடுத்தோம். அந்த புடவை வைக்க மனசு இல்லை. உடனே என் தங்கச்சி என்ன சொல்லிட்டான்னா, இந்த வாட்டி நான் எடுத்துறேன், போன வருஷம் தீபாவளிக்கு நான் எல்லாருக்குமே எடுத்து கொடுத்தேன், ஸோ இந்த வருஷம் நான் எடுத்துறேன்னு என் தங்கச்சி சொல்லிட்டா. ஸோ அதனால் வந்து அந்த சாரியை எங்களுக்கு அப்புறம் நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம். அதை வந்து நான் இங்கே காமிக்க மறந்துட்டேன். வீட்டில் இருந்து வந்து தான் வீட்டுக்கு வந்து தான் அதை வீடியோ எடுத்திருக்கேனே. பசங்கெல்லாம் நாங்கள் இங்கே சாரீ செலக்ட் பண்ண அங்கே ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. நான் வந்து இங்கே வந்து ஒரு இடத்துல வந்து உட்காந்துட்டேன். நானும் எங்கள் அம்மாவும் எடுத்துகிட்டு வந்து தான் இது நல்லா இருக்கா அது நல்லா இருக்கான்னு ரெண்டு மூணு புடவைலாம் எடுத்து வந்து காமிச்சு அப்புறம் ஃபைனலாக நாங்கள் வந்து மூணு பேருமே இதை வச்சு பார்த்தோம். சூப்பராகவே இருந்துச்சு. சரி ஓகே இதை செலக்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாரியை நாங்கள் எடுத்துட்டோம். யஷ்வந்த் எப்போ ஷாப்பிங் போனால் எங்கே போனாலும் என் தங்கச்சியை தூக்கு தூக்குன்னு சொல்லுவா. அதுக்காக என் தங்கச்சி வர்றதுக்கு பயப்படுவா, ஐயோ நான் வரல நான் வரலன்ட்டு. ஏன்னா என் கொழுந்தன் வந்தாங்கன்னா அவங்க தூக்கி வச்சுப்பாங்க, தனியாக தூக்கிறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் வரலப்பா நான் வரலப்பான்னு சொல்லுவாள். ஆனால் இந்த வாட்டி யஷ்வந்த் என் தங்கச்சியை தேடவே இல்லை, நல்லா ஜாலியாக விளையாடினான். அதுக்கப்புறம் பசங்களுக்கு ட்ரெஸ் செலக்ட் பண்ணுறதுக்காக வந்தோம். இது வந்து நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஜெயச்சந்திரனில் வந்து ஒரு பீஸில் சைஸ் டிஃப்ரெண்ட் சைஸில் சைஸில் ஒரே மாடலில் நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி வந்து ஒரு அஞ்சு கவுன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சூப்பராகவே இருந்தது இந்த கவுன் எல்லாமே. ஒவ்வொன்றும் சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட் அதிகம். அதில் யாழினிக்கு மட்டும் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருந்தது. நைன் ஹண்ட்ரடோ எயிட் ஹண்ட்ரட் நினைக்கிறேன், சம்திங் நினைக்கிறேன், தெரியல எனக்கு. ஸோ இதில் வந்து நான் மூணு பேருக்கு மட்டும் கைட்டு கரெக்டாக சைஸ் பார்த்து எடுத்துக்கலாம் அப்படின்னு எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து என் ஹஸ்பண்டுக்கு, என் த கொழுந்தனுக்கு, என் தம்பிக்கு ஷர்ட் செலக்ட் பண்ணலான்னு வந்தோம். என் ஹஸ்பண்டுக்கும் கொழுந்தனுக்கும் ட்ரெஸ் எடுத்து சட்டை எடுத்துட்டோம். இந்த கலர் என் தங்கச்சி வச்சிருக்கா பாருங்க, அந்த கலர் தான். ஆனால் என் தம்பி அது எடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். எவ்வளோ சொல்லி பார்த்தோம், அவன் வந்து வேற கலர் ஷர்ட்டாக எடுத்திருந்தான். இந்த வருஷம் தீபாவளிக்கு அவன் மட்டும் வேற கலரில் இருப்பான். யஷ்வந்துக்கும் இந்த கலரை மேட்ச் பண்ணி ஒரு ட்ரெஸ் எடுத்தாச்சு.
நாங்கள் இங்கெல்லாம் ட்ரெஸ்ஸெல்லாம் செலக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அம்மா வந்து அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு வந்து உட்காந்துட்டாங்க. நானும் வந்து அம்மா கூடயே வந்து உட்காந்து ட்ராலியில் எல்லாத்தையும் தூக்கி போட்டு அம்மா கூட வந்து உட்காந்துட்டேன். அதுக்கு மேலே என்னால் வந்து எதுவும் ஷாப்பிங் பண்ண முடியல, ரொம்ப டயர்டாயிடுச்சு. கொஞ்ச நேரம் தான் நிற்க முடியுது, அதுக்கு மேலே முடியல. முந்திலாம் நாங்கள் ஷாப்பிங் போகிறோன்னா காலையில பத்து மணிக்கு கிளம்புனோன்னா கடையை சாத்துறோம், வெளியே போங்கன்னு கழுத்தை கழுத்தை பிடிச்சி வெளியே அனுப்புனாதான் நாங்கள் வெளியே வருவோம். ஆனால் டயர்டே இல்லாமல் ஷாப்பிங் பண்ணுவோம் கல்யாணத்துக்கு முன்னாடிலாம். ஆனால் இப்போல்லாம் இப்போ வேறு கொஞ்சம் உடம்பு சரியில்லை எனக்கு, அதனால சுத்தமாக என்னால் முடியல. ஒரு அரை மணி நேரம் ஆக்டிவாக இருந்தேன், அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப டயர்டாயிட்டேன். அப்புறம் நான் இங்கே உட்காந்துருந்தேன், இந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க, இது ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு வச்சு பார்த்து அப்புறம் யார் யாருக்கு என்னென்ன கலர் வேணும் அப்படின்ட்டு எல்லாம் செலக்ட் பண்ணிட்டு இருந்தோம். அம்மாவுக்கு வந்து காட்டன் புடவை எடுத்திருந்தோம், அப்பாவுக்கும் ட்ரெஸ் எடுத்தாச்சு. ஏற்கனவே அம்மாவுக்கு வந்து ஆல்ரெடி ட்ரெஸ்ஸும் எங்கள் மாமா வீட்டிலேருந்து எடுத்துட்டாங்க. மாமா வீட்டில் எப்போவுமே வந்து அம்மாவுக்கு, சித்திக்கு, பெரியம்மாவுக்குலாம் வருஷம் வருஷம் தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ அம்மாவுக்கு அங்கேருந்து எடுத்துட்டாங்க. அப்புறம் இங்கேயும் வந்து காட்டன் சாரி தான் எடுத்தாங்களே. சரி இப்போ வந்து ஸ்லிப்பர்ஸ்லாம் பார்க்கலாம், ஸ்லிப்பர் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க ராதாவும் என் தங்கச்சியும். நாங்கள்லாம் வந்து இங்கே ஆளுக்கு ஒரு சேரில் போட்டு உட்காந்துட்டு இந்த பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தோம். ஷாப்பிங் பண்ணுறதோட இவங்களோட ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறதே அது ஒரு தனி சந்தோஷம்தான்.
எங்களுக்கு கோல்டு மெடல் கோல்டு மெடல் எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல. நீங்க லைக் பண்ணா எங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கும். ப்ளீஸ் லைக் மட்டும் பண்ணுங்க, சரியா?
ஓகே.
லைக்கும் அதுவும் சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க. எங்களுக்கு எல்லாருக்கும் சிக்ஸ் மில்லியனு என்னது ஃபர்ஸ்ட் ஒரு சில பேருக்குலாம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கோல்டு பட்டன் வாங்கி இருக்கும்.
சு சு போதும் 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 போதும்.
ஆனா எங்களுக்கு ஒரு கோல்டு பட்டன் கூட வரல. ப்ளீஸ் லைக் பண்ணுங்க.
ம்.
நான் படிக்கிறேன், நான் மெத்துக்கு நான் படிக்கிறேன்.
ஆ. சரி போதும், எந்திரி எந்திரி.
யாழினி குட்டிக்கு ஒரே கவலை என்னன்னா, அவளுக்கு வந்து silver button, gold button, silver button தெரியல, நான் கோல்டு பட்டன் தான் சொல்லிட்டு இருக்கா. அது கிடைக்கல அது கிடைக்கல, அதனால லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. வேணாண்டி கடையில் இருக்கும் சொல்ல வேணாம்னு சொன்னா கேட்கல. இதை வீடியோ எடுங்க, என்னுடைய வாய்ஸோடு போடுங்க அப்படின்னாதால அவள் வாய்ஸோடய போட்டேன். இந்த சாரீ தான் என் தங்கச்சி எடுத்து கொடுத்தா. எங்கள் மூணு எங்கள் நாங்கள் மூணு பேருமே ஒரே மா மாடல், ஒரே கலர். ரொம்ப ரொம்ப சூப்பராக செம்மையாக இருந்தது சாரீ வந்து. ஒரு வழியாக எல்லா ஷாப்பிங்கும் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு இப்போ எங்கள் தம்பி வந்து பில் பண்ணிகிட்டு இருக்கான். நாங்கள்லாம் வந்து இங்கே உட்காந்து ரெஸ்ட் எடுத்துருக்கோம். ஆனால் இந்த டைமே எனக்கு ஓவராக மயக்கம் வந்து தலை சுற்றல் வந்துடுச்சு. சேரில் உட்காந்துருந்தேன். சேரில் உட்காந்தா எங்கே தலை சுற்றி கீழே வந்துருவோமே, நான் தரையிலேயே உட்காந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து தண்ணி பஃப் பர்ஃபிலாம் எடுத்துன்னு வந்தாங்க அம்மா. அதை கொடுத்தாங்க. குடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் தெம்பான மாதிரி ஆனேன். இப்போ வந்து வெளியே வந்துட்டு அம்மா தம்பி வந்து அங்கேயே ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டான். ஏன்னா வீட்டுக்கு போனால் நம்ம ச தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா, டைம் இல்லை, ஒரு வாரம் தான் இருக்குது அப்படின்றதுனால எனக்கு என் தங்கச்சிக்கும் வந்து என் தம்பியே ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டான்.
அதே போல் வந்து இங்கே வந்து இப்போ ட்ரெஸ் எடுத்தாலும் gift கொடுக்குறாங்க. பாத்திரம் ஒவ்வொரு காசுக்கு நம்ம எத்தனை ரூபாய்க்கு, அதாவது ஐயாயிரம் ஆறாயிரம் அந்த மாதிரி எவ்வளோக்கு எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து gift கொடுக்குறாங்க. எங்களுக்கு வந்து ரெண்டு பாத்திரம் கொடுத்தாங்க. எப்போவுமே பாத்திரம்னா நான் தான் வாங்கிட்டு வருவேன். இந்த வருஷம் நான் வாங்கலை, என் தங்கச்சிக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கும் ஒன்று அம்மா ஒன்று எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எனக்கு வந்து நான் வேணான்ட்டேன். ஏன்னா இதே மாதிரி பாத்திரம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் பழைய துணிலாம் போட்டு நான் வாங்கியிருந்தேன். அதனால் எனக்கு இதே பாத்திரம் இருக்குது, அதனால் நீங்கள் வேணால் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால் அவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக பிரித்தாச்சு. எல்லா ட்ரெஸ்ஸும் தனித்தனியாக எல்லாம் பிரித்தாச்சு. இனி வந்து கார் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான். இந்த பாத்திரம் தான் கொடுத்துருந்தாங்களே, இதே மாதிரி ரெண்டு இன்னொரு பாத்திரமும் ஒரே சைஸில் ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்லா அழகாகவே இருந்தது. ஆனால் வந்து கனம் இல்லை, கொஞ்சம் கனம் வந்து கம்மியாக தான் இருந்தது, வெயிட் வந்து கம்மியாக தான் இருந்தது. கடை பாருங்கள் சாத்தியாச்சு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் கிளம்பணுமே. ஸ்வெட்டர்லாம் சாத்திட்டாங்க. அந்த லாஸ்ட்டு கொஞ்சோண்டு போட்டிருப்பாங்களே ஆஃப், அந்த அந்த ஸ்டேஜில் தான் நாங்கள் கடையை விட்டே வெளியே வந்தோமே. மூன்றரை மணி நாலு மணிக்கு கடைக்குள்ளே போனோம். நைட்டு பதினோரு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. இப்போ நாங்களும் கிளம்பிட்டோம். கொழுந்தனும் காரை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அங்கே ஆப்போசிட்டில் நிற்கிறாங்க. அதனால் நீங்கள் கிளம்புங்க நானும் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பாய் சொல்லிட்டு கிளம்பியாச்சு. எப்போவுமே தீபாவளி ஷாப்பிங்னா அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து தான் வந்து கிளம்பி போவோம். அப்புறம் ஒரு நாள் ரெண்டு நாள் அங்கே தங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வருவோம். ஆனால் இந்த வாட்டி என்னென்னா யாழினி குட்டி இப்போ தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஸ்கூ- ஊருக்கு போயிருந்தாங்க. அதனால ஸ்கூல் லீவ் போட்டு தான் போனாங்க. அதனால் இந்த வாட்டி லீவு போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லா ஷாப்பிங்க்கு லீவு போடாமல் அவளும் அங்கேருந்து வந்துட்டா, நானும் இங்கேருந்து வந்து அப்படி அப்படியே கிளம்பியாச்சு. நாங்கள் நானும் இங்கேருந்து வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு என் ஹஸ்பண்ட் வந்து அம்மா வீட்டுக்கு வந்துட்டு நான் அங்கேருந்து உன்னை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. தீபாவளி ஷாப்பிங் முடிஞ்சிச்சு. Thank you friends.